ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கு போய் கலந்துக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். புதன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வித்தைக்காரகன். அப்ப படிப்பு நல்லா வரணும் அப்படின்னா புதன் வந்து உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் படிப்பு நல்லா வரும். வியாபாரம் செழிக்க புதன் வந்து வியாபாரி. அப்போ உங்களுடைய வியாபாரம் செழிக்கிறதுக்கு இதுக்கும் வந்து புதன் நல்லா இருந்தாதான் நடக்கும். கம்யூனிகேஷன், நீங்க சொல்ற ஒரு விஷயம் அடுத்தவங்களை போய் ரீச் ஆகணும், கரெக்டா ரீச் ஆகணும், தப்பா போயிடக்கூடாது. நீங்க ஒண்ணு சொல்லி அவங்க ஒண்ணு புரிஞ்சிக்க கூடாது. இதுக்கும் உங்களுடைய ஜாதகத்துல புதனின் நிலை நன்றாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வாக்கு வன்மை, பேச்சு சாதுரியம், ஒரு மேடையில போய் பேசுறது, மேடை பிரசங்கம் பண்றது, இது எல்லாத்துக்குமே புதனுடைய பலம் வந்து இருக்கணும் உங்க ஜாதகத்துல. இதற்காகவும் காதல்ல பிரச்சனை இருக்கு, காதலிக்கிறதே பிரச்சனையில இருக்குது, காதல்னால எனக்கு எல்லாமே பிரச்சனை தான் அப்படின்றவங்களுக்கும், குடும்பத்துல கணவன் மனைவியினுடைய ஒற்றுமைக்கும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பு அந்யோன்யம் இதுக்காகவும் நீங்க வந்து புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகணும். அதே மாதிரி புதனால் ஏற்படக்கூடியது காலி மனை வாங்குறதுக்கு, எனக்கு வந்து காலி மனையா வாங்கி போட்டு வைக்கணும்னு ஒரு ஆசைங்க அப்படின்றவங்களும் புதன்கிழமை பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. எனக்கு தாய்மாமனோட பிரச்சனைங்க, எங்க சொத்தை வந்து அபகரிச்சிட்டாரு, இதெல்லாம் பிரச்சனையில இருக்குங்க அப்படின்ற கூடியவங்களும் வந்து புதன்கிழமை பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ புதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னமோ அந்த பிரச்சனைகள் தீருவதற்கு நீங்க வந்து புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு சிவனையும் நந்தியையும் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப இவரால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதனுடைய நிலை உங்க ஜாதகத்துல பிரச்சனையா இருக்கு, இல்ல புதனுடைய நிலை ரொம்ப நல்லா இருக்கு, இது ரெண்டுத்துக்காகவுமே நீங்க வந்து புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகலாம். அதே மாதிரி புதன் தசை புதன் புத்தி நடக்கிறவங்க, ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுல இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் ஆகாது. ஏன் அப்படின்னா ஆயில்யத்துல வந்து பிறந்தவங்களுக்கு யாராவது ஒருவர் இல்லாத வீட்டுலதான் அந்த பொண்ணை கொடுக்கணும், அந்த பையனை கொடுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு இருக்கு. அதனால இவங்களுக்கு திருமணம் தாமதமாகும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க தீரணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு கோவிலுக்கு போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி புதன் தசை குரு புத்தி நடக்குது, குரு தசை புதன் புத்தி நடக்குது, இவங்க ரெண்டு பேருமே பகையாளிகள். இவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கும் நீங்க வந்து புதன்கிழமை pradosham போகணும். உங்களுடைய ஸ்கின்ல வந்து டிசீஸ் இருக்கு, ஸ்கின் வந்து ப்ராப்ளமாவே இருக்கு, தோல் பிரச்சனைகள் அதிகமாக உள்ளவர்கள், நீங்க கண்டிப்பா புதன்கிழமை கோவிலுக்கு போறது நல்லது. அதே மாதிரி டெர்மட்டாலஜிஸ்ட் படிச்சிருக்கீங்க இல்லைங்களா, டாக்டர்ஸ், நான் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த ஸ்கின் கேர் டாக்டர்ஸ். அதனால நீங்களும் இந்த புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு சிவனையும் நந்தியையும் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள், புதன் தசா புதன் புத்தி நடக்கிறவங்க, புதனுடைய வீடுகளான மிதுனம் கன்னி ராசியில பிறந்தவங்க, மிதுனம் கன்னி லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த புதன்கிழமை பிரதோஷத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்ப இந்த புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல போய் கலந்துக்கிற பொழுது பால் வாங்கி கொண்டு போய் அபிஷேகத்திற்கு கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெண்காந்தல் மலரை வந்து நீங்க சிவனுக்கு சமர்ப்பிக்கிறதும் ரொம்ப நல்லது. pradosham அன்னைக்கு மதியம் நேரத்துல உங்களால முடியுன்ற பட்சத்துல வத்தல் குழம்புல செய்த சாதத்தை தானமா கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நீங்க புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு திருப்புறம்பியம்ல இருக்கக்கூடிய சாட்சி நாதேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நீங்க இந்த அபிஷேகத்துல போய் கலந்துக்கிற பொழுது விபூதி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீங்களும் வெண்காந்தல் மலரை சிவனுக்கும் நந்திக்கும் சமர்ப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிகின்ற பொழுது சங்கர நாராயண கோயில், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் நீங்க போயிட்டு வந்தாலுமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் நீங்க வந்து சிறப்புகள் சேர்றதுக்கு அட்ட வீரட்ட தலங்கள்ல ஒன்றான வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு கண்டிப்பாக புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு போய் கலந்துகிட்டு அவருக்கு விபூதி வாங்கி கொடுத்து அந்த பூஜையில நீங்க கலந்துக்கிறதுனால எல்லா விதமான நல்ல மாற்றங்களையும் நீங்கள் பெற முடியும். நீங்க வந்து அன்னைக்கு உங்களால முடியுன்ற பட்சத்துல மாங்காய் சாதத்தை அன்னதானமா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்குமே வந்து இந்த திருமணம் அமைகிறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால நீங்க வந்து இந்த புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு போய் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி போகும் பொழுது உங்களால முடிந்த அளவுக்கு அந்த சிவனுக்கு அபிஷேகத்துக்கான தண்ணீரை சேகரிச்சு கொடுக்கறது ரொம்ப விசேஷமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்களும் கருங்குவளை மலரை வந்து சிவனுக்கும் நந்திக்கும் சமர்ப்பிக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். நீங்க எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்கரைநாதர் கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. இதை நீங்க வந்து புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் அந்த அபிஷேகத்துல அந்த பூஜைகள்ல கலந்துக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல மாற்றங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கொத்தமல்லி சாதத்தை உங்களால முடியிற பொழுது அன்னதானம் பண்ணுங்க. இதை நீங்க புதன்கிழமையில வரக்கூடிய pradosham அன்னைக்கு கொத்தமல்லி சாதத்தை நீங்க அன்னதானமா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்ப புதன் வந்து உங்க ஜாதகத்துல பலமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், மறைந்து இருக்கலாம், மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா விதமான கஷ்டங்களும் தீருவதற்கு புதன் அன்று சிவனை தரிசியுங்கள். உங்களுடைய புத்தியால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.